விஜய் கட்சியில் சேரும் காளியம்மா அப்படின்னு புதிய தலைமுறையில இன்னைக்கு ஒரு செய்தி வந்துச்சு. அது உண்மையா? காளியம்மாவை எதுக்காக எல்லாரும் டார்கெட் பண்றாங்க? தாவேக்காக்கு போறாங்க, பாஜகவுக்கு போறாங்க, அதிமுகக்கு போறாங்கன்னு தொடர்ச்சியா அவங்களை பற்றிய செய்திகள் வந்துட்டே இருக்கு. அதை தான் டார்கெட் காளியம்மா, குறிவைக்கப்படும் காளியம்மா அப்படிங்கிற இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு புதிய தலைமுறையில ஒரு செய்தி வந்துச்சு, தாவேக்கா விஜயோட கட்சியில காளியம்மா சேர போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது உண்மையா அப்படின்ட்டு அந்த காணொலியை பார்த்தா அதை பத்தின எந்த ஒரு தரவும் இல்லாம சான்றும் இல்லாம பொதுவா சொல்லி அவங்களுக்கு நெருக்கமானவங்க கிட்ட கேட்கும் போது அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி சில செய்திகள் வருது அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருந்தாங்க. அதாவது இருக்கு ஆனா இல்ல அப்படின்னு ஒரு முதன்மை ஊடகம் ஒரு செய்தியை போடுது. இது முதன்மை ஊடகம்னா ஏதோ ஒரு சான்று இல்லாம யாரோ சொல்லாம இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. அப்ப யாரு சொன்னாங்க, எதுக்காக இது நடக்குது அப்படிங்கிறதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறே இருக்கு. இரண்டு ஆண்டுகளா இது குறிவைக்கப்பட்டு நடத்தப்பட்டு இருக்கு. இப்போ இதுக்கு தொடக்கம் எங்கன்னு பாத்தீங்கன்னா, இப்போ அண்மையில நடக்கிறதுக்கான தொடக்கம் வந்து சாட்டை துரைமுருகன் இந்த சண்டாளன்கிற அந்த சொல்ல பயன்படுத்தினதுனால கைது செய்யப்படுறாரு. கைது செய்யப்பட்டு அவருடைய கைபேசி பறிமுதல் செய்யப்பட்டு அதுல இருந்து நிறைய குரல் பதிவுகள்லாம் வெளியாகுது. அப்படி காளியம்மாவை பத்தியும் ஒரு குரல் பதிவு வெளியாச்சு. அதுக்கு பிறகு காளியம்மா கொஞ்ச நாள் எங்கேயும் தென்படாததுனால கட்சியிலேருந்து விலகுறாங்க, கட்சியிலேருந்து விலக்கப்பட்டாங்க, அவங்க வந்து நீக்கப்பட்டாங்க அப்படின்னு பல செய்திகள் அவங்கள பத்தி தொடர்ச்சியா வந்துகிட்டே இருந்துச்சு. அதிருப்தியில இருக்காங்க, பாஜகல சேர போறாங்க, அதிமுகல சேர போறாங்க அப்படின்னு தொடர்ச்சியா செய்திகள். யார் இந்த செய்திகள் எல்லாம் போட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா நூறு விழுக்காடு எல்லாமே திமுக ஆதரவு வலையொலிகள் தான். இல்லைன்னா திமுக ஆதரவு சமூக ஊடக கணக்குகள்ல இருந்தா இந்த செய்திகள் எல்லாமே வந்துச்சு. ஆனா முதன்மை ஊடகங்கள் இதை பெரிய அளவுக்கு தொடாம இருந்தாங்க. அது வரைக்கும் நம்ம தொடர்ச்சியா பார்த்ததுல இருந்து நமக்கு தெரிஞ்சது. இப்போ கடைசியா என்ன ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முதன்மை ஊடகமும் இதுல கையில் எடுத்திருக்கு. ஏன் இது நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, சரியா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல முதல் முறையா நாம் தமிழர் கட்சி மேடையில காளியம்மா ஏறுறாங்க. பத்தொன்பதுல நாடாளுமன்ற தேர்தலில் வட சென்னையில போட்டியிடுறாங்க. அந்த காலம் தொட்டே அவங்களோட பேச்சு வந்து பெரிய அளவுக்கு ஈர்ப்பா இருக்கு. மக்களை, பொதுமக்கள் மொழியிலேயே அவங்களோட சிக்கல்களை எடுத்து ரொம்ப காட்டமாக விமர்சனங்களை வந்து அன்றைக்கு இருந்த அதிமுக அரசையும் சரி, முன்னாடி ஆண்ட திமுக அரசையும் சரி, ஒன்றியத்தை ஆளும் Congress பாஜக ரெண்டு கட்சிகளையும் கடுமையாக சாடி இவங்க வந்து தொடர்ச்சியா பேசுறாங்க. இது வந்து இந்த நான்கு கட்சிகளுக்குமே கொஞ்சம் குடைச்சலா தான் இருக்கு. அதுலயும் குறிப்பா அதிகார வெறி கொண்ட இரண்டு சக்திகள் இருக்குல்ல, அதாவது மத்திய ஒன்றியத்துல பாஜகவும் இங்க திமுகவும், அவங்க அதிகாரத்துக்காக என்னவெல்லாம் செய்வாங்க, எப்படிப்பட்ட கட்டமைப்புகளை வச்சிருப்பாங்கன்னு தெரியும். அந்த கட்டமைப்புகளை கொஞ்சம் கொஞ்சமா அவிழ்த்து விடுறாங்க காளியம்மாக்கு எதிராக. அதுவும் குறிப்பா எப்பல இருந்து நடக்குதுன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சட்டமன்ற தேர்தல் நடக்குது, திமுக வென்றுட்டாங்க. அப்போ காளியம்மா பூம்புகார்ல போட்டிட்டு இருந்தாங்க. அதுலயும் வந்து கணிசமான வாக்குகளை பெற்றிருந்தாங்க. இதையெல்லாம் பார்த்த திமுக தரப்புக்கு வந்து எப்படியாவது காளியம்மாவை இங்கிருந்து நகர்த்திடணும், இந்த மாதிரி ஏதாவது ஒரு கட்சி புதுசா வருதுன்னா அவங்களை எதிர்த்து என்னென்ன தந்திரங்களை செய்ய முடியுமோ செஞ்சு அந்த கட்சியை ஒரு உரு பெற விடாம வளர விடாம இருக்கிறதுக்கு எல்லா வேலையும் திமுக செய்யும். அதே போலதான் திமுக தரப்புல இருந்து நாம் தமிழர் கட்சிக்கு எதிராக செய்யப்படுற பல வேலைகள்ல காளியம்மாவை நாம் தமிழர் கட்சியிலிருந்து நீக்குவது அப்படிங்கிறதும் ஒரு வேலை திட்டம். இது எப்படி நம்ம இவ்வளவு உறுதியா சொல்ல முடியும் அப்படின்னா, நமக்கு இப்ப இல்ல, ரெண்டு ஆண்டுகள் முன்பே ஒரு ரகசிய வாட்ஸ்அப் குழுவில இருந்த ஒரு செய்தி வந்து நமக்கு கிடைச்சது. என்னன்னா, அதுல வந்து ஊடகவியலாளர்கள் இருக்கிறாங்க. அதுவும் சாதாரண ஊடகவியலாளர்கள் இல்ல, மூத்த ஊடகவியலாளர்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வாட்ஸ்அப் குழு வச்சிருக்காங்க. அதுல அன்றாடம் நடக்கிற செய்திகளை பத்தி பேசிக்குவாங்க. நியூஸ் எயிட்டீனை சேர்ந்த செய்தியாளர்கள் இருப்பாங்க, சன் டிவியை சேர்ந்த செய்தியாளர்கள் இருப்பாங்க, புதிய தலைமுறை சேர்ந்த செய்தியாளர்களுக்கும், இந்த மாதிரி எல்லா தந்தி அப்படின்னு எல்லா செய்தி ஊடகங்களோட ஊடகவியலாளர்களும் ஒன்னா சேர்ந்து ஒரு குழு வச்சிருக்காங்க. அந்த குழுவுல பேசிக்கொள்ளும் போது பல முறை காளியம்மாவை பத்தி அதுல பேசப்பட்டிருக்கு. தொடர்ச்சியா, இப்ப இல்ல, நான் சொல்றது ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே தொடர்ச்சியா அவங்கள பத்தி பேசப்பட்டிருக்கு. சரியா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு காலகட்டத்திலாம் காளியம்மா கட்டாயமாக அதிமுகவுக்கு போறாங்க, இது உறுதி செய்யப்பட்ட செய்தி. இன் இப்ப இல்லைன்னா இன்னும் ரெண்டு நாள்ல போவாங்க, இன்னும் ஒரு வாரத்துல போவாங்க, இன்னும் ரெண்டு வாரத்துல போவாங்கன்னு தொடர்ச்சியா அவங்க அவங்களுக்குள்ள உரையாடல்கள் நடத்திருக்காங்க. இது வந்து கன்ஃபர்ம்டு சோர்ஸ் சொல்லுது அவங்க அதிமுக போறாங்க அப்படின்னு பல முறை பேசியிருக்காங்க. நமக்கு அந்த செய்தி அந்த காலகட்டத்திலே கிடைச்சது. ஆனா இதுல உண்மை இல்லைன்னு தெரிஞ்சதுனால நம்ம பாட்டு நகர்ந்துட்டோம். இது உண்மை இல்லைனாலும் இந்த செய்தியை வச்சு ஒரு அழுத்தத்தை உண்டாக்கிக்கிட்டே இருந்தாங்க இவங்க. இதை ஒரு பேசு பொருள் ஆக்கிக்கிட்டே இருந்தாங்க. அப்பல இருந்து இது ஒரு பேசு பொருளா இருந்திருக்கு. எப்படியாவது நாம் தமிழர் கட்சியில இருந்து காளியம்மாவை வெளியே எடுத்துடணும் அப்படிங்கிறது. இது யார் செய்யறாங்கன்னா மீண்டும் சொல்கிறோம், இதை வந்து திமுக தரப்பு, திமுக ஆதரவு ஊடகவியலாளர்கள் தான் செய்யறாங்க. அவங்களோட செயல்பாடுகள் வழியாவே அவங்க யாரோட ஆதரவாளர்கள்னு நிரூபிச்சுட்டு தான் இருக்காங்க. அதுபோல அந்த காலகட்டத்தில இருந்து இந்த வேலை திட்டத்தையும் அவங்க செஞ்சிருக்காங்க. இது பேசு பொருளா இருந்த காலகட்டத்திலே மிகச்சரியா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி மாசம் நினைக்கிறேன், புதுக்கோட்டையில நடந்த மொழிப்போர் ஈகியர் நாள் அன்னைக்கு மேடையில ஏறின காளியம்மா நான் அதிமுக போறேனா நான் திமுக போறேனான்னு இந்த மாதிரி பேசு பொருளாக்குன எல்லா தரப்பையும் கிழி கிழின்னு கிழிச்சு தொங்க விட்டுருந்தாங்க. அந்த மேடையிலேயே செஞ்சாங்க அதை. நான் அந்த மேடையில நேரம் நின்று அதை பார்த்தேன். அந்த வகையில சொல்றேன், அவங்க அங்கேயே கிழிச்சாங்க அதை.
காளியம்மாள் அதிமுகவில் இணைகிறார், காளியம்மாள் திமுகவில் இணைகிறார். அதிமுக எங்க இருக்குன்னு தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வாங்க முதல்ல, அப்புறம் பார்த்துக்கலாம் இணையறதா வேண்டாம். நான் மீண்டும் சொல்லுகிறேன், நாங்கள் குரங்குகள் அல்ல, we are tigers, புலிகள் நாங்கள். இந்த நிலத்திற்கான அரசியலை, இந்த மண்ணுக்கான அரசியலை, தமிழ் மக்களுக்கான அரசியலை நிர்வகிக்கின்ற வரை, எங்கள் மூச்சுள்ள வரை இந்த பதிமூன்று பேர்கள் எந்த மொழிக்காக உயிர் தியாகத்தை செய்தார்களோ, அந்த லட்சக்கணக்கான பேர்கள் எந்த நிலத்திற்கான உயிர் தியாகம் செய்தார்களோ, அதே லட்சியத்திற்காக எங்கள் உயிர் மூச்சு உள்ளவரை நாங்கள் இது நிற்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ்.
அதுக்கு பிறகு கொஞ்சம் அந்த சூழல் வந்து அமைதியாயிருச்சு. திரும்ப இதை பேசினா நம்ம அசிங்கப்படுவோன்றதுக்காக இவங்க அதெல்லாம் பேசாம கொஞ்சம் அமைதியாக கடந்து போனாங்க இந்த மூத்த ஊடகவியலாளர்கள் எல்லாரும். அதுக்கு பிறகு இப்போ நடந்த சூழல் இருக்கு இல்லையா, இந்த குரல் பதிவுகள் வெளியான காலகட்டம், அதுக்கு பிறகான சூழல்ல வந்து மீண்டும் இதை பேசு பொருளாக்கணும் அப்படின்னு அவங்க கையில் எடுத்திருக்கிறாங்க. இதைத்தான் ப்ராஜெக்ட் காளியம்மா அப்படின்னோ இல்லை டார்கெட் காளியம்மானோ வச்சு வேலை திட்டமா திமுக தரப்புல இதை செய்யறாங்கன்றது நமக்கு உறுதியான தகவலா கிடைச்சிருக்கு. திமுக தரப்பு குறிப்பா அவங்களோட தொழில்நுட்ப அணியை சார்ந்தவங்க இல்ல ஊடகம் அவங்களுக்கு சாதகமாக ஊடகங்களில் இயங்குபவர்கள் சேர்ந்து இந்த வேலை திட்டத்தை செய்யறதா நமக்கு செய்திகள் கிடைச்சிருக்கு. அதோட தொடர்ச்சியா தான் பாத்தீங்கன்னா நேரடியான திமுக ஊடகத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் என்ன பேசுறாங்கன்னு பாருங்க. அதுல சில சான்றுகளை மட்டும் உங்களுக்கு சொல்றேன். ஆனியன் ரோஸ்ட் அது யார் நடத்துறதுன்னு தெரியும். இந்த வரவணை செந்தில்னு முன்னாடி விகடன்ல இருந்தார். விகடன்ல இருக்கும்போது அவர் திமுக தலைவர்களை கொச்சையா பேசினதெல்லாம் இருந்திருக்கு. இம்பர்ஃபெக்ட் ஷோன்னு ஒன்று நடக்குதுல விகடன்ல, அதை தொடங்கினது இவர் தான். தொடங்கின காலத்துல இவரே Stalin ஐ போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறார். அதுக்கு பிறகு இவருக்கு Thirumavalavan வழியா கலைஞர் தொலைக்காட்சியில வேலை கிடைச்சது. அதுக்கு பிறகு தீவிரமான Stalin பக்தராகவே மாறிட்டார். மாறினவர் அங்க மட்டும் வேலை செய்யறாருன்னு பாத்தீங்கன்னா ஆனியன் ரோஸ்ட்னு ஒரு சேனல், ஒரு யூடியூப் வலையொலி வச்சிருக்கிறாரு. அந்த வலையொலியில வந்து இந்த சிக்கல் தொடங்கின கொஞ்ச நாள்ல காவியம்மாள் ஆகும் காளியம்மாள் செத்தான் சீமான் இப்படின்னு ஒன்று போட்டிருக்காங்க. எளிமையா கேட்கிறேன், இதுல ரெண்டு செய்தியுமே நம்ம பேசுவோம். காவியம்மாள் ஆகும் காளியம்மாள், சரி, அது கூட நீங்க வந்து ஒரு கருத்து சொல்றீங்க, இது பொய், இதுக்கு அடிப்படை எதுவுமே இல்லை, அதெல்லாம் வந்து நீங்க இதை போட்டு நாலு வாரம் இருக்கு, இதுக்குள்ளேயே உங்களோட சாயம் வெளுத்துருச்சு. யார் சாயம் வெளுத்துச்சு? காவியே ஆகல, ஆனா காவியம்மாள்னு போட்ட உங்களோட சாயம் தான் வெளுத்திருக்கு. ஆனா கூட ஒண்ணு போட்டிருக்கீங்கல்ல, அது என்ன செத்தான் சீமான்? நிறைய கருத்து முரண்கள் இருக்கு, நிறைய செய்திகள் வருது, உடல்நிலை சார்ந்த செய்திகள் உட்பட நிறைய வருது. யாராவது ஒருவர் முதல்வரையோ திமுக சார்ந்த மூத்த தலைவர்களை பத்தியோ அந்த மாதிரி எழுதுனா நீங்க ஏத்துக்குவீங்களா? உங்க மனநிலை எப்படி இருக்கும்? இது வந்து அடிப்படை நாகரிகமே இல்லாத கட்சி திமுகன்னு எல்லாருக்கும் தெரியும். அதுக்காக ஒவ்வொரு மணிக்கூர் முறையா அதை நிரூபிச்சுட்டு இருக்கணும் இப்படி. அதனால இப்படி இப்படி வந்து ஆனியன் ரோஸ்ட்டுங்கிற திமுக சார்ந்த ஒரு ஊடகமே போட்டுச்சு. அடுத்தது பாத்தீங்கன்னா ஒருத்தர் இருப்பார், அதாவது எந்த செய்தி கேட்டாலும், எந்த வரலாறு கேட்டாலும், எந்த நூற்றாண்டை பத்தி கேட்டாலும் அப்படியே கூடவே வாழ்ந்தவர் மாதிரியே ஒரு கதையை சொல்லுவார். அவருக்கு வந்து தமிழா தமிழா பாண்டியன்னு பேரு. ஆனா செல்லமா எல்லாருமே அவரை ஓலா ஓலா பாண்டியன் அப்படின்னு தான் அழைக்கிறாங்க. அதுக்கு காரணம் அவர் விடுற அந்த கதைகள் தான். அவரும் இதே தான் பேசினார், காவியாக மாறப்போகும் காளியம்மாள் அப்படின்னு ஒரு செய்தி பேசியிருக்கிறார். இது எல்லாமே முழு காணொலி பார்க்கறதுக்கு தகுதியற்ற காணொலிகள். இதெல்லாம் நான் பெரும்பாலும் பார்க்கல, சும்மா கொஞ்சோண்டு என்ன உளறி வச்சிருக்கிறானுங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக லேசா ஓட்டி பார்த்துட்டு அதோட மூடிட்டேன். ஆனா அவங்க தம்ப்நெயில்ல இருக்கிறத மட்டும் தான் நான் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன். இதே மாதிரி இங்க ஒரு ஒருத்தன் இருக்கான், அவனுக்கு இதே தான் வேலை. பேரே வந்து அந்த பேரெல்லாம் நம்ம சொல்லக்கூடாது, கடந்து தான் போயிருக்கோம் பெரும்பாலும். ஆனால் வேற என்ன, இந்த செய்தியை சொல்லும் போது இவன் செஞ்சான் அப்படின்னு சொல்லி சொல்ல வேண்டியிருக்கு. யூடியூப் ரூட்டர்ஸ்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் வந்து காளியம்மாள் காணவில்லை அப்படின்னு காணவில்லை போஸ்டர் மாதிரி ஒன்று போட்டு ஒரு காணொலி போட்டு பேசியிருக்காரு. அதே மாதிரி காண்டா அதே மாதிரி அதே யூடியூப் ரூட்டர்ஸ் வந்து காண்டான காளியம்மாள் சீமானுக்கு எதிராக வாக்குமூலம் அப்படின்னு. என்ன வாக்குமூலம் கொடுத்தாங்க? இப்படி ஒன்று, காளியம்மாக்கு பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு வாழ்த்து செய்தி போடுறாங்க. பிறந்த நாள் வந்ததுன்னா சில பொறுப்பாளர்களுக்கு பிறந்த நாள் செய்தி சொல்றது வழக்கம் நாம் தமிழர் கட்சியில். அந்த மாதிரி காளியம்மாவோட பிறந்த நாள் அன்னைக்கு ஒரு வாழ்த்து சொல்றாரு அண்ணன் சார்பாக ஒரு வாழ்த்து செய்தி வெளியாச்சு. உடனே அதை கொச்சப்படுத்துறதுக்கு, அதாவது அறபோத அறிக்கை அப்படின்னு ஒன்று போட்டிருக்கான். இதுல காளியம்மா படத்தை நடுவில் வச்சு போட்டிருக்கான். இது வந்து இவங்கெல்லாம் அப்படின்னா இன்னும் இருக்கு, நூற்று நூறு காணொலிக்கும் மேல கட்டாயமா இருக்கு காளியம்மாவை பத்தி கடந்த நான்கு வாரங்கள் ஒரு மாதத்துல போடப்பட்டது மட்டும். அதுல இருக்கிறதுலே அதிகமா போட்டது யாருன்னா இந்த ட்ரைப்ஸ் கரிகாலங்கிறவன் தான். அவன் வந்து பாஜகவில் காளியம்மா பிசிறை தட்டிய சீமான் இப்படின்னு ஒரு செய்தியை வெளியிட்டான். அதே மாதிரி உடையும் நாம் தமிழர் கட்சின்னு போட்டு காளியம்மா படத்தை ஒரு பக்கமும் அண்ணன் சீமான் படத்தை ஒரு பக்கமும். அப்புறம் காளியம்மாவுக்கு சொரணை இல்லை, அதாவது இவனுங்களே அக்கறை இருக்கிறது போல வந்து கேட்கற மாதிரி கேட்கறது, நியாயம் கேட்கற மாதிரி கேட்கறது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சொரணை இல்லைன்னு பேச வேண்டியது. இன்னொரு ஒரு செய்தி போட்டிருக்கான், காளியம்மாளை நீக்கிய சீமான் ஸ்கெட்ச் போட்ட கயல்விழி. இதுதான் முத கொஞ்சம் நான் முன்னாடி சொன்னதுக்கும் முன்னாடி வந்த செய்தி. சாட்டை கசிய விட்ட ஆடியோ, சாட்டை கசிய விட்ட ஆடியோவா இல்லை சாட்டையோட கைபேசியிலிருந்து எடுத்து எவனோ ஒருத்தன் எவனோ ஒரு திருட்டு பையன் வெளியிட்ட ஆடியோவா, கசிய விட்ட ஆடியோவா இது? அதுல காளியம்மாளை நீக்கிய சீமான் ஸ்கெட்ச் போட்ட கயல்விழி. இது கடைசியில் அவங்க நீங்கவும் இல்லை, யாருமே ஸ்கெட்ச் போடல, உங்க தரப்புல ஏதோ ஒரு ஏவல் நாய் செஞ்ச வேலை, அது வெளியிட்ட குரல் பதிவை வச்சு இதெல்லாம் நடந்திருக்கு. இது இப்போ வரைக்கும் வெளிப்பட்ட செய்திகள். இதுல அடுத்து இன்னொன்னு ஒன்று போட்டிருக்காங்க, காளியம்மாவின் திடீர் முடிவு, உடையும் சீமான் கட்சி.
ஏகலைவன் சொன்ன ரகசியம், ஏகலைவன் வேற ரகசியம் சொல்லியிருக்காரு இவங்களுக்கு. அதுக்கப்புறம் நான் ஒரு அதாவது இதெல்லாம் என்னன்னா, எப்படியாவது நாம் தமிழர் கட்சியில் ஒரு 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 சர்ச்சை இருக்கு, ஒரு பிளவு இருக்கு, உடையுது, கட்சி உடையுது, இவங்க ஸ்கெட்ச் போட்டாங்க, அவங்க போட்டாங்க, இவரு சொன்னாரு, அவரு சொன்னாரு அப்படின்னு எல்லா யார் யாரெல்லாம் இவங்களுக்கு வந்து காண்டு இருந்துச்சோ இழுக்கணுமோ இழுக்க வேண்டியது. எதுவுமே முடியல. கடைசியில் காளியம்மா வந்து வெளியே வந்து மேடையிலேயே ஏறிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் போடுறான், நான் ஒரு பிசிறு தான், நாம் தமிழரை கண்டிக்கிறேன், மனம் திறந்த காளியம்மா. அதாவது இவங்களால முடிஞ்ச முயற்சியை எடுத்தாங்க. அதாவது காளியம்மா பக்கம் நிற்கிறது போல நின்று அவங்களை எப்படியாவது வெளியே எடுக்கணும்னா, அது முடியலன்னா உடனே நான் ஒரு பிசுறு தான், அதாவது காளியம்மாவே இவங்க வந்து அசிங்கப்படுத்துறது. இவ்வளவு நாள் இவனுங்க தான் அக்கறையோட ஏதோ நியாயம் கேட்குற மாதிரியே கேட்டதும் இவனுங்க தான். இதெல்லாம் பண்ணிட்டு இவ்வளவு காணொலிகள் நான் சொன்னது உங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டுக்கு எத்தனை வந்திருக்கு அப்படிங்கிறத அப்படி அப்படி காளியம்மா அப்படின்னு போட்டு அப்படி தள்ளினீங்கன்னா காட்டுறதுல இது நூறு காணொலிகளுக்கு மேலே வந்திருக்கு. எல்லா வலையொலிகளும் சின்னது பெருசுன்னு எல்லா வலையொலிகளும் தொடர்ச்சியா காளியம்மா காளியம்மா காளியம்மான்னு கடந்த ஒரு மாதமா காளியம்மா செய்தியை பேசியிருக்கிறாங்க. இதுல என்னன்னா முதன்மை ஊடகங்கள் இந்த கேவலமான செயலை செய்யலை அப்படிங்கிற அளவுக்கு நம்ம வந்து ஒரு மதிப்போட இதை பார்த்தோம். கடைசியில என்ன ஆச்சுன்னா மேடையிலேயே ஏறி பேசிட்டாங்க காளியம்மா. என்னடா இவ்வளவு நாள் நம்ம வந்து பாஜகன்னு சொல்லி பார்த்தோம், அதிமுகன்னு சொல்லி பார்த்தோம், எதுவுமே நடக்கல அப்படின்னு சிந்திச்சவங்க புதுசா ஒரு கட்சி வருது, விஜயோட கட்சி, அதுல சேர்றாங்கன்னு கிளப்பி விடுவோன்ட்டு விஜய் கட்சியில் காளியம்மா அப்படின்னு இன்னைக்கு புதிய தலைமுறை ஒரு செய்தி வெளியிட்டிருக்காங்க. எவ்வளவு அயோக்கியத்தனம் இது! இதுக்கான சான்று தரவு உங்ககிட்ட என்ன இருக்கு? தரவு இல்லாம சான்று இல்லாம ஒரு முதன்மை ஊடகமா இருக்கக்கூடிய புதிய தலைமுறை இப்படி ஒரு செய்தியை வெளியிடலாமா? இப்படி ஒரு செய்தியை வெளியிட வேண்டிய நோக்கம் இவங்களுக்கு என்ன? ஏன்னா நம்ம கேள்விப்படுற செய்தியை சொல்றேன். இன்றைக்கு வெளியாயிருக்க செய்தி வந்து முக்கியமான செய்தி வந்து திமுக தரப்புல இருந்து ஒரு முன்னாள் அமைச்சர் விஜயோட கட்சியில போய் சேர போறதா, அந்த மாநாடு நடக்கும்போது மாநாட்டு மேடையில பல முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், மத்திய அமைச்சர்கள் வரைக்கும் போய் சேர போறதா செய்திகள் வெளியாகுது. அதுல Congress ல இருந்து இருக்காங்க, அதிமுகல இருந்து இருக்காங்க, அப்புறம் திமுகல இருந்து இருக்காங்கன்னு கேள்விப்பட்டோம். ஆனா இன்றைக்கு திமுகல ஒரு முன்னாள் அமைச்சர் கட்டாயமா போய் சேர்றாருன்னு ஒரு செய்தி உறுதியா இருக்கு. இது எங்க பேசு பொருள் ஆயிடுமோன்ட்டு இடையில காளியம்மா விஜயோட கட்சியில சேர்றாங்கன்னு ஒரு செய்தியை, வதந்திய, ஆதாரமற்ற ஒரு அவதூற கிளப்பி விட்டதை தான் இதை பார்க்க முடியும். இந்த செய்தி வந்த உடனே காளியம்மா அதை எதிர்த்திருக்கிறாங்க. எதிர்த்தது போலவே ஒரு காணொலியும் ஐயா ஏகலைவன் அவர்களுடைய ராவணா வலையொலியில ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காங்க. அதுவும் வெளியே இருக்கு. எப்போ இந்த செய்தி புதிய தலைமுறையில வெளியாகி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ள ஐயா ஏகலைவனோட வலையொலியில அந்த காணொலியும் வெளியாயிடுச்சு, அந்த நேர்காணலும் வெளியாயிடுச்சு. இப்போ ஒவ்வொரு முறையும் இவங்களோட முயற்சிகள் எப்படி வீழ்த்தப்பட்டாலும் இவங்களால அதை வெல்லவே முடியல. எப்படியாவது காளியம்மாவை இங்கிருந்து நீக்கணும் அப்படிங்கிறது அவங்க நோக்கம். ஆனா அது நிறைவேறவே இல்லை. ஆனாலும் அதுல சோர்வடையாம மீண்டும் மீண்டும் இதை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க தெரியுமா? அதுதான் அதுதான் திராவிடம். அதனாலதான் திராவிடத்தை எதிர்க்க வேண்டியிருக்கு. இவங்க திராவிடம் இப்படி ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்தி வச்சுக்கிட்டு ஊடகங்கள் வழியா அவங்களுக்கு ஒரு கட்சியை பிடிக்கலன்னா அந்த கட்சியில குழப்பத்தை உண்டாக்குறதுக்கு, இல்ல அங்க இருக்கிற அறியப்பட்ட முகங்களை வெளியேற்றுறதுக்கு எப்படி வேலை செய்யும்ன்றதுக்கு இது ஒரு கேஸ் ஸ்டடி. இப்படிதான் இப்படி நகர்த்தணும், இப்படி தொடங்கணும், இப்படி அதை பேசு பொருளாக்கணும், இப்படி ஒரு இடத்துல வந்து அதை கொண்டு வந்து நிறுத்தணும். காவியம்மாள் ஆகும் காளியம்மாள்ன்ற அளவுக்கு கொண்டு வந்து நிறுத்தணும். அதுவும் பலன் அளிக்கலையா, அப்புறம் புதுசாக ஏதாவது ஒரு கட்சி வருமோ அதோட சேர்த்து பேசணும். எப்படியாவது ஒரு குழப்பத்தை உண்டாக்கிக்கிட்டே இருக்கணும். என்னைக்காவது ஒரு நாள் நம்ம இவ்வளோ வேலை செஞ்சதுக்கு பலன் கிடைக்கும், நம்ம கரிசோறு வாங்கி தின்னலாம், நம்ம அவங்க கிட்ட இருந்து மாதம் மாதம் வாங்குறத கூடுதலாக கேட்டு வாங்கிக்கலாம், நீங்கள் கொடுத்த ப்ராஜெக்டை செஞ்சு முடிச்சோன்னு கேட்டு ஒரு இன்சென்டிவ் கூடுதல் ஒரு போனஸ் வாங்கிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் இவ்வளவு மெனக்கெட்டு வேலை பார்க்குறாங்க இந்த ஊப்பிக்கள், அதாவது ஊடகவியலாளர்கள் என்ற போர்வையில் இருக்கும் ஊப்பிக்கள். இந்த டார்கெட் காளியம்மா, ப்ராஜெக்ட் காளியம்மாவை எப்படியாவது நிறைவேற்றணும். நம்ம வந்து இதில் வெற்றி கண்டு காளியம்மாவை இங்கேருந்து நாம் தமிழர் கட்சியிலேருந்து வெளியேற்றி எங்கேயாவது ஒரு கட்சியில் அவங்க வெளியே வந்த பிறகு எந்த கட்சியில் சேர்த்துக்கிறதுன்றதெல்லாம் அவங்க ஒரு திட்டம் வச்சிருக்காங்க. அதனால வெளியே கொண்டு வர வரைக்கும் தான் இவங்களோட வேலை திட்டமா. அந்த வேலை திட்டத்தை எப்படியாவது நிறைவேற்றிட்டு தங்களோட எஜமானர்கள்ட்ட நல்ல பேர் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான், தங்களோட முதலாளிகள்கிட்ட நல்ல பேர் வாங்குறதுக்கு தான் இந்த ஊடகவியலாளர் போர்வையில் இருக்கும் ஊப்பிக்கள் இவ்வளவு மெனக்கெட்டு வேலை பார்க்குறாங்க. இதுக்கு மக்களோட சிக்கல்கள் எவ்வளவோ இருக்கு. இதே புதிய தலைமுறை இவ்வளவு பெரிய வேலை நடந்திருக்கு. உங்கள் தலைமை, உங்கள் முதலாளி தொடர்பு உடைய ஒரு கல்லூரியில ஒரு பெரிய சோதனை நடந்திருக்கு. அதுல பெரிய வியக்கத்தக்க அளவுக்கு பெரிய பெரிய செய்திகள் வெளியாயிருக்கு. ரொம்ப கூச்சமா மாணவர்களுடைய எதிர்காலத்தை நினைச்சு, இன்றைய மாணவர்களின் இன்றைய நிலையை நினைச்சே எல்லாரும் கவலை, ரொம்ப கவலை விட்டு இருக்கும்போது அதை பற்றியெல்லாம் செய்தியாக்காம காளியம்மா எந்த கட்சிக்கு போறாங்கன்னு எப்படி ஒரு அவதூறை கிளப்பி விடலாம்னு சிந்திக்கிறீங்க தெரியுமா? உங்களெல்லாம் பார்த்து கொஞ்சம் உழைச்சி சாப்பிடுங்க ஐயா அப்படின்னு தான் சொல்ல தோணுது. நன்றி, வணக்கம்.